கார்த்திகை தீபம் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வீட்டில் நிறைய விளக்கு வச்சிருப்போம். இருந்தாலும் புதிதான 2 அகல் விளக்கையாவது அன்றைக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் விடிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவன் சன்னதிக்கு போயிட்டு வணங்கிட்டு நமக்கு என்ன வேண்டுமோ அதை சங்கல்பமாக இறைவன்கிட்ட சொல்லிட்டு அந்த நாள் முழுவதும் முடிந்தவர்கள் விரதம் இருந்து, விரதம்னாலே உபவாசம் இருந்து, இல்லைன்னா ஒரு பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டு அந்த ஒரு நாள் முழுவதும் விரதம் இருப்பது மிகவும் விசேஷம். மாலை நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது நம்ம எல்லாருமே மாவிளக்கு போடுவாங்க அன்னைக்கு இல்லையா, நெல் பொரியில செய்வாங்க. ஏதாவது இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்த பிறகு அன்னைக்கு உணவருந்துவது விசேஷமாக காலையில நம்ம கோவிலில் வைத்த சங்கல்பம் நிறைவேறுவதற்குமான வாய்ப்பாக அமையும். இப்போ முருகப்பெருமானை நீங்க வணங்குறீங்க அப்படின்னா, ஏன்னா முருகப்பெருமானை கார்த்திகை இல்லையா, கார்த்திகையை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். கார்த்திகை மாதமும் மிகவும் விசேஷம் முருகப்பெருமானுக்கும். நம்மளால செவ்வாய்க்கிழமையோ என்னைக்கு முடியுதோ இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானை வணங்குவதும் மிகவும் சிறப்பு.